தர்மபுரியில ஹோட்டல் ஒண்ணுத்துல சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு காசு கேட்ட ஹோட்டல் உரிமையாளரை போலீசார் ஒருவர் கால்ல இருந்த ஷூவை கழட்டி அடிக்க போன சிசிடிவி காட்சிகள் வெளிவந்து சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. தர்மபுரி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படுது. இந்த மருத்துவமனைக்கு உள்நோயாளிகள், வெளிநோயாளிகள்னு தினம்தோறும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவங்க வராங்க. இங்க புற காவல் நிலையம் ஒன்னும் இருக்கு. இந்த காவல் நிலையத்துல காவலர்கள் சுழற்சி முறையில பணிபுரிகிறாங்க. இந்த நிலையில தான் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பணிபுரியக்கூடிய காவலர் ஒருவர் தினமும் மருத்துவமனைக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஹோட்டல்ல உணவு சாப்பிடுறது வழக்கமா இருந்திருக்கு. அப்படி சாப்பிடக்கூடிய உணவுக்கு கையில இருக்க பணத்தை கொடுத்துட்டு மீதிய அதுக்கப்புறம் தரேன்னு சொல்லிட்டு போயிடுவாராம். இதே மாதிரி ஒரு நாள் சாப்பிட்ட உணவுக்கு பணம் கொடுக்காம பிறகு தர்றதா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மறுநாள் மாலையும் உணவு சாப்பிட்டுட்டு போனப்போ கடை உரிமையாளர் வீரமணியோட மகன் முத்தமிழ்ங்கிறவரு நேத்து சாப்பிட்ட உணவுக்கும் சேர்த்து பணம் கேட்டிருக்காரு. இதனால கோபமடைந்த போலீசார் முத்தமிழ தகாத வார்த்தையில பேசியிருக்காரு. மேலும் பணத்தை தூக்கி வீசிட்டு கொலை மிரட்டலும் விடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கால்ல அணிந்திருந்த ஷூவை கழட்டி அடிக்கிறதுக்கும் போயிருக்காரு. இந்த சிசிடிவி வீடியோ காட்சிகள் வெளியாகி இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. இது குறித்து கடை உரிமையாளர் பேசும்போது, தினமும் காவலர்கள் எங்களோட ஹோட்டல்ல வந்து உணவு சாப்பிடுறது வழக்கம். இவர் உணவு சாப்பிட்டுட்டு பாக்கி வச்சுட்டு போயிருவாரு. இந்த நிலையில நேத்தும் இன்னைக்கும் சாப்பிட்ட உணவுக்கு பணம் கேட்டதுக்காக தகாத வார்த்தையில திட்டி கொலை மிரட்டல் விடுத்து கால்ல அணிந்திருந்த ஷூவை கழட்டி என தாக்க வந்தாரு. இந்த சம்பவம் எனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கு. இது சம்பந்தமா தருமபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிட்ட புகார் கொடுக்க போறேன்னு முத்தமிழ் குறிப்பிட்டிருக்காரு. ஒரு ஹோட்டல் உரிமையாளர் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு பணம் கேட்டதுக்கு கால் அணிந்திருந்த ஷூவை கழட்டி போலீசார் ஒருவர் தாக்க முயன்ற காட்சிகள் வெளியாகி இப்போ சமூக வலைதளங்கள்ல பரபரப்பா பேசப்படுது.